வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jeevana. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தண்டனை ஈஞ்சம்பாக்கம் பீச்சுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பீச்சுக்கு வந்து, கால் வலியால் வர்றதில்லை. சரி, இன்னைக்கு ரொம்ப அடம் பண்ணி பாப்பா கூப்பிட்டதுனால பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தண்ணியில கால் நனைக்க போறோம்.
பெரிய தண்ணி போச்சு, வரும்.
வருது வருது வருது, வந்துருச்சு.
இன்னொரு அலையே வருது. நம்ம அப்படியே சேர்ந்து போவோம். அவங்க ஓடி போதுவா எடுக்கிறாங்க. அப்படியே எடுக்கிறாங்க. அம்மா வாமா, ஸ்விம்மிங் பண்ணலாமா?
ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஃபேமிலியோட பக்கத்துல இருக்கிற பீச்சுக்கு போயிட்டு வந்து சந்தோஷமா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரிய அலை. இதே பாருங்க, சோப்பு தண்ணி வந்து நடந்துச்சு. ஐயையோ.
Wow, very good.